அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே உபாகமம் முப்பத்தி ரெண்டு பத்து, பாலான நிலத்திலும் ஊழ இடுதலும் உள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியைப் போல காத்தருளினாராம். மோசே குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஆண்டவர் அவனை கண்டுபிடித்த இடம், சூழ்நிலைகள், அவனுக்கு ஆண்டவர் என்ன செய்தார், எப்படியெல்லாம் பாதுகாத்தார் என்றெல்லாம் இந்த வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற நாம் எல்லாருக்குமே இந்த வார்த்தை பொருந்தும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய கண்டுபிடிப்பு மிக ஆச்சரியமானது. நாம் நம்முடைய பாதைகளை சற்று திரும்பி பார்த்தால் வெவ்வேறு விதமான பாதைகளிலும் ஓடிக்கொண்டிருந்தோம், திசை தெரியாமல் இருந்தோம். பலவிதமான பாவங்களுக்கும் பலவிதமான மோசமான வியாதிகள், பலவீனங்கள், நெருக்கடிகள், கைவிடப்பட்ட சூழ்நிலைகள், இப்படி பல விதங்களிலே தான் அலைந்து திரிந்து கொண்டிருந்த நம்மையும் கர்த்தர் ஒரு நாளிலே கண்டுபிடித்து, கர்த்தர் ஆண்டவர் என்ன செய்தாரா, அவருக்குள்ளாக நடத்தினாராம். ஆம், நாம் எல்லாருமே கிறிஸ்துவுக்குள்ளாக வழிநடத்தப்பட்ட அந்த அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, நமக்கு உணர்வடைய வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. நாம் நமக்கு தேவன் சில விஷயங்களை உணர்த்தினார். உள்ளத்துக்குள்ள, நம்முடைய இருதயத்துக்குள்ள இது நல்லது, இது கெட்டது என்று சொல்லி பல விதங்களிலே நமக்கு ஒரு உணர்வை ஆண்டவர் கொடுத்தார். இது மட்டும் அல்லாமல் ஆண்டவர் தமது கண்மணி போல எத்தனையோ விதங்களிலே நம்மை பாதுகாத்திருக்கிறார். இன்றைக்கும் நாம் உயிரோடு இருக்கிறோம் என்றால் ஆண்டவர் நம்மை பாதுகாத்த விதம்தான். அருமையானவர்களே, இவை எல்லாவற்றையும் கர்த்தர் ஏன் செய்ய வேண்டும் என்றால், அருமையானவர்களே, மோசேயை கொண்டு மிகப்பெரிய ஒரு மாபெரும் திட்டத்தை இந்த பூமியில ஆண்டவர் வரைந்து வைத்திருந்தார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலத்த காரியங்களை மோசேயின் மூலமாக செய்தார். லட்சோப லட்ச மக்களுக்கு விடுதலை நாயகனாக, இரட்சகனாக, தலைவனாக மோசே ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அவனைத்தான் பயன்படுத்தினார். அதே போலதான் இன்றைக்கும் நமக்கு ஒரு சவால் நிறைந்ததான் இந்த பூமியில நம்மையும் கர்த்தர் ஒரு பெரிய தலைவனாக, ஒரு பெரிய மனிதனாக உயர்த்துவது அவருடைய சித்தமாய் இருக்கிறது. ஆகவேதான் திசை தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்த நமக்கு இதுதான் வழி என்று சொல்லி நம்மை கரம் பிடித்து நடத்தின அந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பாருங்களேன். அருமையானவர்களே, இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் பலர் மேல தேவனுடைய அபிஷேகம், கத் கர்த்தரின் திட்டமும் தெளிவுமான வார்த்தை நேராக வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் சாதாரண ஒரு நாளாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். கர்த்தர் திட்டமும் தெளிவாக உணர்த்துகிற, பேசுகிற, உங்களை குறித்தான வரைபடத்தை போடுகிற ஒரு நல்ல நாளாக நினையுங்கள். உங்கள் மேல் அவர் வைத்திருக்க திட்டங்கள் மாபெரும் திட்டங்கள். உங்களை கொண்டு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பலத்த காரியங்கள் செய்ய வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆகவே மோசே பாலை நிலத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தான், அனாதை போலதான் இருந்தான், உயிருக்கு பயந்து கொண்டுதான் வாழ்ந்தான். அவனை கர்த்தர் சந்தித்தார் ஆச்சரியமான விதத்துல. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு சந்திப்பு நமக்கும் தேவனுக்கும் உண்டாயிருந்திருக்கும். இதுக்கெல்லாம் ஒரே காரணம், உங்களை ஜாதிகளுக்கு, தேசங்களுக்கு, மக்களுக்கு முன்பாக உயர்த்தி காட்ட வேண்டும் என்பது அவரின் சித்தமாய் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிலை மாயையானது இது திடீரென்று மாறும். ஆண்டவர் வைத்த திட்டம்தான் நிலைக்கும். ஆகவே அந்த திட்டத்துக்கு நேராக உங்கள் கைகளை உயர்த்துங்கள். ஆண்டவரே சொல்லுங்க, உங்க பாதையிலே நான் போறேன்ப்பா, நீங்க உணர்த்துற விதத்துல நான் உணர்வடைந்து உங்க பின்னால வர்றேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்துல சரணடைவோம். நிச்சயமாக இனி வரக்கூடியதான நாட்களில பெரிய மாற்றங்களும் திருப்புமுனையும் உண்டாகும். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்களை கண்டுபிடித்தீர், எங்களை நடத்தினீர். ஆமாண்டவரே, போக வேண்டிய காரியம் இதுதான் என்று எங்களை உணர்த்தி வருகிறீரப்பா. அந்த பாதையிலே செல்ல எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் எங்களை கண்மணி போல பாதுகாத்து உயர்த்தி அநேகருக்கு முன்பாக ஆண்டவரே, ஆண்டவர் உயர்ந்த இடத்துல வைக்கிறதுக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் எழும்பட்டும், பிரகாசிக்கட்டும், ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு அவர்கள் ஆசீர்வாதமாயிருக்கட்டும். கர்த்தர் எங்க வேண்டுதலை கேட்டீர். நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.